ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி ரசம் தான் பண்ண போகிறோம். அந்த தக்காளி ரசத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரசம் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு வரமிளகா, பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. கொஞ்சமாக புளியை தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் அரைச்சி வச்ச தக்காளி கலவையை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிட்டு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம தக்காளி கலவையை சேர்த்துக்கலாம். தக்காளி கலவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு நல்லா முறைக்குடி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி முறைக்குடி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ரசம் வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.